அண்ணா வணக்கம். நான் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கேன். எனக்கு மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசை இருக்குது. அது சம்மந்தமாக ஏதாவது ஆலோசனை கொடுங்கண்ணா.
இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிஜி ப்ரோக்ராம் படிச்சுக்கிறது மிக நல்லது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பிகாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா மேற்கொண்டு நீங்கள் பிஜி ப்ரோக்ராமில் MBA இருக்குது, MCA இருக்குது, எம்காம் இருக்குது, MA இருக்குது, இந்த மாதிரி நிறைய பலதரப்பட்ட கோர்சஸ் வந்து ஆன்லைனில் நீங்கள் படிச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போயிட்டு தாராளமாக இதை படிச்சுக்கலாம். இது இல்லாமல் இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து முடிச்சிருப்பாங்க, அவங்க ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, யூஜி படிக்காம விட்டுருப்பாங்க. எஸ், அஃப்கோர்ஸ் அவங்களும் B A, B Com, B B A, B C A, B S C I T இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குது, அவங்களும் தாராளமாக இதில் படிச்சுக்கலாம்.
அண்ணா, நான் இப்போது ஆன்லைனில் படிக்கிறேன். எனக்கு கிளாஸஸ்லாம் எப்படிண்ணா இருக்கும்? அண்ணா
உதாரணமாக ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் அப்படின்னா சாட்டர்டே சண்டே உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். இன்கேஸ் சாட்டர்டே சண்டே உங்களால் பகலில் கிளாஸ் அட்டன் பண்ண முடியலனா கூட ஈவினிங் நீங்கள் ரெக்கார்ட் கிளாஸ் தாராளமாக அட்டன் பண்ணிக்கலாம்.
அண்ணா இப்போ இது ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறனால எனக்கு எக்ஸாம்ஸ்லாம் எப்படிண்ணா இருக்கும்? எக்ஸாம் ஷெட்யூல் எப்படி இருக்கும்ண்ணா?
கண்டிப்பாக இது ஒரு நல்ல கேள்வி. ஸோ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெடியூல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு டேரெக்டாக யூனிவர்சிட்டிலேருந்தே கால் பண்ணி எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு கேட்பாங்க. அந்த டைமில் உங்களுக்கு எக்ஸாம் ஷெடியூல் போட்டு கொடுப்பாங்க. அது காலையிலையோ மதியானமோ ஈவினிங்கோ இல்லை நைட்டோ நீங்கள் ஃப்ரீ டைமில் தாராளமாக எக்ஸாம்ஸ் எழுதிக்கலாம். ஸோ இது கம்ஃபர்டபுளான விர்ச்சுவல் மோடு தான்.
அண்ணா, நான் இப்போது ஆன்லைனில் படிக்கிறேன். இந்த சர்டிஃபிகேட் எனக்கு வேல்யூவாக இருக்குமாண்ணா?
ஒரு நல்ல கேள்வி. நீங்கள் இப்போ ஆன்லைனில் படிக்கும்போது யூஜிசி அப்ரூவ்டு இருக்கிறதுனால இந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு மேக்ஸிமம் வேலிடு. எந்த அளவுக்கு வேலிட் அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் பிரைவேட் கம்பெனிக்கு வேலைக்கு போய்க்கலாம். அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசாங்க வேலை வாய்ப்புகளும் மத்திய அரசாங்க வேலை வாய்ப்புகளும் ரெண்டு துறைகள் நடக்கிற வேலை வாய்ப்புகளும் தாராளமாக நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம்.
அண்ணா, நான் இப்போ ஆன்லைனில் படிக்கிறேன்லண்ணா, அதுக்கு என்னென்ன மாதிரியான அப்ரூவ்ட்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமாண்ணா?
கண்டிப்பாக அது நல்ல கேள்வி. நம்ம வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் படிக்கிறோங்கிறத தாண்டி நம்ம சர்டிஃபிகேட் எந்த அளவுக்கு அப்ரூவல் இருக்குங்கிறது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். இங்கே வந்து நாக் அப்ரூவல் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏஐசிடின்னு சொல்லுவாங்க, All India Council Technical Education, அந்த அப்ரூவல் இருக்கு. அதை தாண்டி ஐக்யூஏஎஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த அப்ரூவல் வந்து கனடா பேஸ்ட் ஆர்கனைசேஷன் டீம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த அப்ரூவல் இந்த சர்டிஃபிகேட் இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா W E S World Education Services approval இருக்கிறதுனால நீங்க இந்த சர்டிஃபிகேட்டை பயன்படுத்தி ஃபாரின் ஜாப்ஸ்க்கு நீங்க போய்க்கலாம். ஸோ என்னென்ன மாதிரி கண்ட்ரீஸ்க்கு நீங்கள் போகலாம் அப்படின்னா U S, U K, Canada, Netherlands, Portugal, Belgium இந்த மாதிரி பல கண்ட்ரீஸில் ஃபாரின் ஜாப்ஸ்க்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
அண்ணா, இந்த ஆன்லைன் சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம் எனக்கு அடிஷ்னலாக என்னென்ன உதவியாக இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமாண்ணா?
கண்டிப்பாக மிக அருமையான கேள்வி. ஒரு கம்பெனியில் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பிஜி டிகிரி படிச்சுக்கணும். உதாரணமாக பிகாம் முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கல அல்லது அந்த சேலரி பத்துல பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு பிஜி ப்ரோக்ராம் படிச்சுக்கலாம். அதே மாதிரி ப்ரொமோஷன், ஒரு டிகிரி முடிச்சிருப்பாங்க, மேற்கொண்டு ப்ரொமோஷன் ஆகணும் அப்படின்னா ஒரு MBA, MCA, M Com இந்த மாதிரி படிச்சு வச்சுக்கிட்டா ப்ரொமோஷனுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே நேரத்தில் டிரான்ஸ்ஃபர், இன்னொரு இடத்துக்கு போகணும், பட் அந்த இடத்துல ஹையர் எஜுகேஷன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அதுக்கும் டெஃபினட்டாக ஒரு பிஜி ப்ரோக்ராம் படிச்சுக்கிறது மிக நல்லது.
அண்ணா, இப்போ ஆன்லைனில் படிக்கிறனால ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் எப்படி இருக்கும்னு நான் தெரிஞ்சுக்கலாமாண்ணா? அதே மாதிரி சிலபஸ் பற்றியும் டீட்டெயில்ஸாக சொல்கிறீங்களாண்ணா?
கண்டிப்பாக இப்போ வந்து ஆன்லைன் ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அப்டேட்டடான சிலபஸாக இருக்கும். என்னன்னா இன்னைக்கு என்ன மார்க்கெட்டுக்கு தேவையோ அந்த மாதிரி கரிக்குலம் டோட்டலாக யூனிவர்சிட்டிஸ் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ அப்டேட்டட் சிலபஸாக இருக்கும். எந்த அளவுக்கு அப்டேட்டட் சிலபஸாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்பிஏல வந்து A I D S artificial intelligence and data science அப்படிங்கிற ப்ரோக்ராம் கொடுக்குறாங்க. நான் ஏன் உதாரணமாக சொல்றேன்னா, இப்போ ஏஐடிஎஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு யூனிவர்சிட்டி ரொம்ப அப்டேட்டடாக இருக்காங்க, சிலபஸ் ரொம்ப உங்களுக்கு அப்டேட்டடாக இருக்கும். அதே நேரத்தில் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாமினல் ஃபீஸ், அதாவது மினிமம் வந்து செமஸ்டருக்கு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், ரெகுலராக ஒரு காலேஜில் போய் நீங்கள் எம்பிஏ படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு என்ன ஃபீஸ் இருக்கும் அப்படின்னு. அதே நேரத்தில் இங்கே admission fees, exam fees, university fees, lab fees அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, ஒரே ஃபீஸ். உதாரணத்துக்கு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் கட்டினீங்கன்னா ஆறு செமஸ்டருக்கு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா இதான் ஃபீஸ். இதை தாண்டி எந்த ஃபீஸும் உங்களுக்கு கிடையாது.
அண்ணா, நான் யூனிவர்சிட்டியில் படிக்கிறனால எனக்கு பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் எப்படி இருக்கும்னு நான் தெரிஞ்சுக்கலாமாண்ணா?
கண்டிப்பாக அது மிக முக்கியமான கேள்வி. நம்ம எல்லாரும் இந்த டிகிரி முடிக்கிறதாகட்டும் அல்லது ஒரு கோர்ஸ் முடிக்கிறதாகட்டும் அல்டிமேட்டாக ஒரு வேலைக்காக தான். ஸோ இங்கே ஃப்ரம் டேட் ஆஃப் என்ரோல்மெண்ட்லேருந்து ஒன்ஸ் நீங்கள் அட்மிஷன் ஆன பிறகு ஃப்ரம் ஃபர்ஸ்ட் செமஸ்டர்லேருந்தே உங்களுக்கு விர்ச்சுவல் கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் நடக்கும். உங்களுக்கு கம்பெனிஸ் வந்து உங்களோட ரெஸ்பெக்டிவ் நீங்கள் கொடுத்த மெயில் ஐடிக்கு உங்களுக்கு கம்பெனிஸ் அனுப்பிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது அந்த கம்பெனி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ரீப்ளையோ அல்லது அப்ளை பண்ணீங்களாவோ அந்த யூனிவர்சிட்டி உங்களுக்கு பர்பஸ்ஃபுல்லாக விர்ச்சுவல் கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு அந்த வேலை பிடிச்சிருந்தா தாராளமாக போய்க்கலாம். ஆனால் மற்ற காலேஜஸை பொறுத்த வரைக்கும் அல்லது மற்ற இன்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு டிகிரி முடிச்சாத வேலை வாய்ப்புன்னு இருக்கும். பட் இங்கே ஆன்லைன் அட்மிஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அட்மிஷன் போட்டதுலேருந்து ஃப்ரம் டேட் ஆஃப் என்ரோல்மெண்ட்லேருந்தே உங்களுக்கு நிறைய பிளேஸ்மெண்ட்ஸ்ல உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க வித் பர்ஃபெக்ட் ட்ரைனிங்கோட.
அண்ணா, நான் இப்போ ஆன்லைனில் அட்மிஷன் போட்ட பிறகு எனக்கும் யூனிவர்சிட்டிக்கும் எப்படிண்ணா கான்டாக்ட்ஸ்லாம் இருக்கும்? சிலபஸ், ஸ்டடீஸ், எக்ஸாம்ஸ் இதில் எல்லாம் என்ன மெத்தடில் எப்படி இருக்கும்னு நான் தெரிஞ்சுக்கலாமாண்ணா?
இப்போ உங்களுக்கு அட்மிஷன் போட்ட பிறகு உங்களுக்கு ஒரு எல்எம்எஸ் போர்ட்டல்னு கொடுப்பாங்க. அதில் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கும். உள்ளே போயிட்டீங்கன்னா யூனிவர்சிட்டி டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வரும். உதாரணமாக என்னைக்கு கிளாஸ், என்னைக்கு ரெக்கார்டர் கிளாஸ், என்னைக்கு லைவ் கிளாஸ், உங்களுக்கு யாராவது ஸ்பெஷலாக மென்டார் அலாட் பண்ணியிருக்காங்களா, உங்களுக்கு ஏதாவது டியூட்டர் டீட்டெயில், அதே மாதிரி டிக்கெட் கொரிஸ், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அது கொரி நீங்கள் கேட்டுக்கலாம், உங்களுக்கு ரீப்ளை கொடுப்பாங்க. அதே மாதிரி மெட்டீரியல் வேணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அந்த சிங்கிள் போர்ட்டலில் உங்களுக்கு வந்துடும்.
அண்ணா, என்னென்ன மாதிரி ஸ்காலர்ஷிப்ஸ்லாம் யூனிவர்சிட்டி ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமாண்ணா?
நீங்கள் யூஜியில் எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே மார்க் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அதே மாதிரி டிஃபென்ஸில் உங்கள் ஃபேமிலியில் அப்பா அம்மா யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இந்த ஸ்காலர்ஷிப் ஃபெசிலிட்டிஸ் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசபிலிட்டிஸ் பீப்புளுக்கு அவங்களுக்கும் இந்த ஸ்காலர்ஷிப் ஆஃபர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் ப்ளஸ் அவங்களோட பசங்க பொண்ணுங்களுக்கும் இந்த ஸ்காலர்ஷிப் ஆஃபர் பண்ணுறாங்க.
அண்ணா, ஆன்லைன் அட்மிஷன் பற்றி நிறையா சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். பட் இதை எந்த அளவுக்கு இன்னும் நம்புறதுன்னு இன்னும் கொஞ்சம் ஏதாவது எக்ஸாம்பிள்ஸோடு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ண்ணா.
எப்படி நம்புறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஸோ யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனோட சேர்மன் வீடியோ நான் உங்களுக்கு பிளேபேக் பண்றேன். அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
Is why degree acquired through distance mode is equivalent to the degree acquired through regular mode.
If the degrees offered in the O D L and online mode are as per the U G C regulations, the degrees given by the universities in the O D L and online mode are equivalent to the degrees given in the physical mode. Therefore, students can join in these programs, and using these degrees, you can go for employment or for higher studies without any hindrance.
அண்ணா, நீங்கள் யூத் பாயிண்ட் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் யூத் பாயிண்டில் என்ன என்ன மாதிரி சர்வீஸ்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆஃபர் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமாண்ணா?
என்னோட நேம் சரவணன். நான் கரூர் மாவட்டம். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ப்ராப்பராக நம்ம கவர்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ளஸ் ட்ரேட்மார்க்கோட இந்த பிஸ்னஸ் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கே ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ணுறது placement. W W dot youth point dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா சர்ச் ஜாப்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கும். அதில் போனீங்கன்னா மாவட்ட வைஸாக எங்ககிட்ட லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்க கம்பெனிஸ் அப்டேட்லாம் நாங்கள் போடுவோம். ஸோ அந்தந்த மாவட்டத்தில் வேலை வேணுங்கிறவங்க அந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணி வேலைக்காக பயன்படுத்திக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது கல்லூரி அட்மிஷன். ஒரு பன்னெண்டாவது முடித்தவங்க, ஒரு டிகிரி முடித்தவங்க, ஒரு இன்ஜினியரிங் முடித்தவங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் முடித்தவங்களுக்கு ப்ராப்பராக கவுன்சிலிங் பண்ணி ஹையர் எஜுகேஷன் சப்போர்ட் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ஆன்லைன் அட்மிஷன் வித் பிளேஸ்மெண்ட். எங்ககிட்ட ஆன்லைன் அட்மிஷன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆன்லைன் அட்மிஷன் ப்ளஸ் பிளேஸ்மெண்ட்டோட நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். காலேஜில் இண்டஸ்ட்ரியல் விசிட் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறோம். அதேமாதிரி பசங்களுக்கு இன்டர்ன்ஷிப் வேணும்னாலும் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறோம். கல்லூரி ஃபைனல் இயர் படிக்கிற பசங்களுக்கு, ப்ரீ ஃபைனல் இயர் படிக்கிற பசங்களுக்கு இன்டர்ன்ஷிப் வேணும்னாலும் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறோம். எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக மொத்தம் நாற்பத்தி ரெண்டு கல்லூரிகளுக்கு நாங்கள் கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் பன்னெண்டாயிரத்தி எட்நூறு பேத்துக்கு மேலே வளாக தேர்வு மூலியமாக பிளேஸ்மெண்ட் ஆர்டர் வாங்கி கொடுத்துருக்கோம்.
அண்ணா, இப்போ ஆன்லைன் அட்மிஷன் பற்றி டீட்டெயில்டாக சொன்னீங்க. நான் ஏன் உங்கள் மூலயமா சேரணும், யூத் பாயிண்ட் மூலமாக சேர்ந்தால் என்ன எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்னு நான் தெரிஞ்சுக்கலாமாண்ணா?
கண்டிப்பாக நீங்கள் ஏன் யூத் பாயிண்ட் மூலியம் அட்மிஷன் போடணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நாலு பெஸ்ட் ரீசன்ஸ் நாங்கள் சொல்கிறோம். நம்பர் ஒன், நீங்கள் யாரெல்லாம் எங்கள் மூலியம் அசோசியேட் ஆகிருக்க யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் போகிறீங்களோ ஃபஸ்ட்டு செமஸ்டரில் உங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் ஃபீஸ் டிஸ்கவுண்ட் வாங்கி கொடுத்துரும். இது நம்பர் ஒன் காரணம். அடுத்து ரெண்டாவது, நீங்கள் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருக்கிறனால ஒரு பதினையாயிரக்கு மேலே சேலரி வாங்குறீங்க அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஐடி ஃபைல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஃபீஸை வந்து நீங்கள் அப்படியே பிரித்து கட்டிக்கலாம். மாதம் மாதம் பிரித்து கட்டிக்கலாம். இஎம்ஐ காஸ்ட்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ஜீரோ காஸ்ட் வரும். ப்ராசஸிங் ஃபீ, டாக்குமெண்ட் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. மூணாவது, எங்க மூலியம் அட்மிஷன் போட்டவங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஒரு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். எங்க கிட்ட தமிழ்நாடு ஃபுல்லா வர நல்ல ஓப்பனிங்ஸ் எல்லாமே அந்த குரூப்ல நாங்க போஸ்ட் போடுவோம். அந்த குரூப்ல போடுற ஓப்பனிங்ல உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்குன்னா டெஃபினட்டா நீங்க கால் கனெக்ட் பண்ணிட்டு நீங்க அந்த கம்பெனிக்காக வேலைக்கு போய்க்கலாம். அந்த எல்லாத்தையும் தாண்டி நீங்க டேட் ஆஃப் அட்மிஷன்ஸ்ல இருந்து உங்க டேட் ஆஃப் க்ளோசர் வரைக்கும், சர்டிஃபிகேட் கையில வாங்குற வரைக்கும் நாங்க யூத் பாயிண்ட் உங்க கூட இருப்போம். ஸோ இதுக்கு மேல ஏதாவது உங்களுக்கு டீடைல்ஸ் வேணும், இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே காமிக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபர்தரா நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். Thank you.
அண்ணா, நீங்கள் ஆல் ஓவர் இந்தியாவில் எந்தெந்த யூனிவர்சிட்டிஸ் கூட டைஅப் வச்சுருக்கீங்கண்ணா?
நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட யூனிவர்சிட்டியோட நம்ம டைஅப் இருக்கோம் இந்தியா முழுக்க. நீங்க கால் பண்ணி எங்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த யூனிவர்சிட்டி ஃபிக்ஸ் ஆகும், உங்களுக்கு எந்த யூனிவர்சிட்டி பிடிச்சிருக்கு, எந்த யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு ஃபீஸ் கம்ஃபர்டபுளா இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு அந்த யூனிவர்சிட்டி நாங்கள் ரெஃபரன்ஸ் கொடுப்போம்.
அப்படியே அந்த ஆஃபரு?
கண்டிப்பாக பண்ணிக்கலாம்ப்பா.